பெரியார் இன்னும் எத்துணை ஆண்டு காலம் ஆனாலும் எப்பொழுதும் போற்றக்கூடிய, நினைவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரும் ஆளுமையாக நான் கருதுகிறேன். அவர் கூறிய செய்திகளில் ஒன்றுதான் எனக்கு மிக மிக பிடித்த ஒரு செய்தி, எல்லாருக்குமே அது பிடித்த செய்தி. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் கூறிய அந்த செய்திகளை நமக்கு இயல்பான மொழியில் எல்லோரிடமும் பேசி மிகச் சிறப்பாக ஒரு சீர்திருத்தம் நிறைந்த ஒரு தமிழ்நாடாக நம்முடைய மாநிலத்தை மாற்றிய மிகப்பெரிய ஒரு சிற்பி அவர். எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒளிவு மறைவு என்பது அவசியமில்லை. அது கடவுளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நடக்கின்ற செயல்களுக்கான நன்மை தீமைகளை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும் என்கின்ற அவருடைய அந்த சித்தாந்தம் எல்லா காலத்திற்கும் எல்லாருக்கும் இயன்றதாக இருக்கிறது என்பதால் நான் பெரியாரை மிகவும் போற்றுகிறேன்.